நேற்றைக்கு செங்கோட்டையன் அதிமுக டார்கெட் பண்ணி இவ்வளவு பேசியிருக்காரு. இன்றைக்கு டிடிவி தினகரன் பிஜேபியை டார்கெட் பண்ணி பேசுறாரு. ரொம்ப தெளிவா ஒரு பிளான்டு டிராமா மாதிரி இருக்கு, முறை வச்சுக்கிட்டு பண்ற மாதிரி இருக்கு.
பின்னணியில் யாரோ இருந்து இயக்கி இருக்க வேண்டும், இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஏன்னா
அது யாரா இருக்கும்? டோட்டலா ஒரு பர்செப்ஷன் என்டிஏவை கலகலத்து கொண்டு இருக்கிறது. அது இப்படி ஒரு பார்வை எல்லாருக்கும் சாமானிய மனிதனுக்கு ஏற்படுமா இல்லையா?
இதுக்கு இல்லை, இது அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வர்றதுக்கு யாராவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவுவார்களேயானால் வருங்கால தமிழ் சமுதாயத்துக்கே துரோகம் செய்பவர்கள். ஒரு கால் தலைவர்கள் கூட்டணியில உள்ள வரலேன்னா மக்கள் அவர்களே அதிமுக பிஜேபி கூட்டணியை பெரும்பான்மையாக்கி விடுவார்கள்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மிக கொந்தளிப்பான அரசியல் சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் பிஜேபியினுடைய மிக மூத்த தலைவரும் பழுத்த சித்தாந்தவாதியும் அதிரடி அரசியலுக்கு பெயர் போனவருமான ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய விவாத அரங்கத்தில் நேரடியாக பங்கேற்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க இந்த ஸ்டூடியோவுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ்க்கு முன்னால டிடிவி தினகரன் ரொம்ப ஒரு பரபரப்பான பிரஸ் மீட் ஒன்றை நடத்தினார். அந்த பிரஸ் மீட்ல அவர் எங்களை துக்கடா கட்சி என்று பிஜேபி நினைத்து விட்டது என சொல்லியிருக்கிறார்.
நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி, ஒரு துக்கடா கட்சி. சின்ன துக்கடா பசங்க அறிவிச்ச உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்றீங்க. எனக்கா நாங்கள் சின்ன கட்சி தானே, ஒரு பெத்த கட்சி வந்துட்டுன்னு சொல்லி அவங்க இருந்திருக்கலாம். அது மாதிரி சரி, நம்மளை சின்ன கட்சின்னு நினைச்சிருக்கலாம் திரு நயினார் நாகேந்திரன்.
அதாவது இம்மாதிரியான வார்த்தைகள் பிரயோகிப்பது மூளைக்கு பின்னாடி ஏதாவது திட்டம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை அந்த மாதிரியாக கருதியவர்கள் உண்டு, கருதிய காலம். ஆனால் சென்ற பாராளுமன்ற தேர்தல் 24 பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய கேம் சேஞ்சர் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டது. என்றால் பல சிறிய கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தன. ஏற்கனவே ஒரு புரூவன் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிற கட்சிகளும் வந்திருந்தார். அந்த கூட்டணியில் 39 சீட்டில் 2 சீட்டு பெற்று போட்டியிட்டவர் தினகரன். ஆகவே அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு அரசியல் முதிர்ச்சியற்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு நோக்கத்தோடு வித் ஏ மோட்டிவ் பேசியிருக்கிற பேச்சா எனக்கு தெரியுது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இன்றைய சூழ்நிலையில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வர்றதுக்காக யாராவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவுவார்களேயானால் வருங்கால தமிழ் சமுதாயத்துக்கே துரோகம் செய்பவர்கள் என்று நான் சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இல்லை, அதனால தான் சம்படி should,
ஏன்னா ஒரு வாரம் கொஞ்ச நாளைக்கு முன்னால வரைக்கும் உங்களோட கூட்டல்ல இருக்கார், திடீர்னு விலகுகிறேன் அவரா தன்னிச்சையா அனௌன்ஸ் பண்றாரு. பின்னால இருந்து இயக்குபவர் யாருன்னு நீங்க ஏதாவது சந்தேகப்படுறீங்களா? எப்படி அப்படி திடீர்னு ஒரு நிலைப்பாடு?
நான் அப்படி யாரையும் இப்போ நேம் பண்ண விரும்பலை இந்த ஸ்டேஜில். ஆனால் நான் இப்போ ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னது மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய டெஸ்பரேஷனில் இருக்கிற பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்டு தமிழ்நாட்டில் டிஎம்கே. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அறிவித்து 6 மணி நேரத்துக்குள்ள கவிஞர் தமிழ் கனிமொழி பதறி போய் இந்த கூட்டணி முரண்பாடானது, இது ஒர்க் ஆகாது அப்படியெல்லாம் நீங்கள் அன்றைய தினத்திலிருந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியை அறிவித்த பிறகு மெனி பீப்புள் are பெர்டர். குறிப்பாக டிஎம்கே அண்ட் it's அஃபிலியேட்ஸ்னு சொல்லலாம், இல்லை இலவச இணைப்புகள்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள் ஏன் பதறணும்? ஏன்னா 24 தேர்தலில் தெளிவாக நிரூபிக்கப்பட்டது. 18.5% NDA, 21.5% AIADMK and DMDK கூட்டணி. இது ரெண்டும் சேர்ந்தாலே 40%.
41%
ஆமாம், இந்த 41%ங்கிறது இப்போ டிஎம்கேக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தால் எதிர்ப்பு. அதோடு மட்டுமல்ல, விஜயுடைய அரசியல் பிரவேசம், விஜய் இப்போ யார் ஓட்டுகளை பிரிப்பாருங்கிறதுல மிகப்பெரிய விவாதம் போய் கொண்டிருக்கு.
டிஎம்கே.
காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை மற்றும் டிஎம்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொப்போர்ஷன்லேயே வரும். காங்கிரஸ் கட்சியிடமிருந்து சிறுபான்மை ஓட்டுக்கள் காங்கிரஸுக்காக திருமதி சோனியா காந்தியின் தலைமை வந்த உடனே தமிழ்நாட்டில் இயேசுவின் ராஜ்யம் சமீபிக்கிறதுங்கிற குரல்கள் நாம் கேட்டோம். அந்த மாதிரியாக காங்கிரஸுக்கு போன அந்த வாக்குகள் வட மாவட்டங்களில் இருக்கிற விடுதலை சிறுத்தையினுடைய, ஏன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தினர் நிச்சயமாக திருமாவளவனுக்கு வராது. ஆகவே இந்த வாக்குகள் இது. ரெண்டாவது, விஜய் பேசுறதெல்லாம் வார்த்தை யாரோடது? அவர் குரல் அவரோடது. ஆனால் அதனுடைய ஐடியாலஜிக்கல் இது பூரா ஓரியன்டேஷன் டிஎம்கே தான். அது கல்வி வந்து மாநில பட்டியலில் வரணுங்கிறதா இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும். அப்போது ஒரே மாதிரியான சித்தாந்தம், அதாவது விஜய்க்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குன்னு சொல்ல முடியாதனாலும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படையை அவர் குரலாக ஒலிக்கிறார். அதனால அந்த கூட்டணி தான் டிஸ்டர்ப் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது எப்படியாவது என்டிஏல இருக்கக்கூடிய அல்லது அதிமுகவில் அதிருப்தி இருக்கக்கூடியவர்களை இயக்குகின்ற வேலையில திமுக இறங்காதுன்னு சொல்ல முடியாதே. ஏன்னா காரணம், திமுக தான் இப்ப நிலை குலைந்து போயிருக்கின்ற ஒரு அமைப்பு. அதனால
இல்லை சார், டிடிவி தினகரன் விஷயத்துல ஒரு சீக்வன்ஸ் ஒன்று பார்க்குறேன். ஏப்ரல் 12ஆம் தேதி ஏடிஎம்கே உடனான அலையன்ஸை சீல் பண்றதுக்கு அமித்ஷா வந்திருந்தார். வந்த அன்னைக்கு டிடிவி தினகரன் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மருத்துவமனையில் படுத்துக்கொண்டார். அதனால அமித்ஷாவை அவரை மீட் பண்ணவே இல்லை. பட் அதுக்கு அடுத்த நாளே வந்து அவர் பிரஸ் மீட் கண்டக்ட் பண்ணார். அது வேற விஷயம். இன்றைக்கு அப்புறம் சில நாட்களுக்கு முன்னாலே என்டிஏலேருந்து விலகுகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அமித்ஷா சந்திப்பதை தவிர்ப்பது, அதுக்காக மருத்துவமனையில் படுத்துக்கொண்டது, என்டிஏலிருந்து விலகல், இப்போ பிஜேபியை தாக்கி பேசியிருப்பது, இதெல்லாம் ரொம்ப ஒரு திட்டமிட்டது மாதிரில நடந்துகிட்டே வருது.
நீங்க இன்றைய தினம் அரசியல் செய்யணும்னா தமிழ்நாட்டிலே பிஜேபியை டார்கெட் பண்ணணும். ஒன்று பிஜேபியோடு சேர்ந்து செயல்படணும், இல்லை பிஜேபியை டார்கெட் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையை கடந்த 2-3 வருடங்களில் பாரதிய ஜனதா கட்சி அரசியலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆகவே அந்த மாதிரி இருக்கிறத உங்களுக்கு வந்து நீங்கள் பிஜேபியை டார்கெட் பண்ணலைன்னா ஒரு சில கட்சியினுடைய கனிவு பார்வை தனக்கு வராதுன்னு நினச்சிருக்கலாம்ல.
இது உண்மை.
ஆமாம்,
பிஜேபியை டார்கெட் பண்றதுங்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா பிஜேபியை டார்கெட் பண்றது பிஜேபியோட எதிரி கட்சிகள் டார்கெட் பண்ணும். இப்போ வந்து டிஎம்கே நேற்றுக்கு வரைக்கும் உங்களுடைய உற்ற தோழராக 2024 தேர்தல் அப்படியே கூடவே டிராவல் பண்ண டிடிவி தினகரன் ஏன் உங்களை டார்கெட் பண்றார்?
இல்லை அவர் அதனால தான் சொல்கிறேன், பின்னணியில் யாரோ இருந்து இயக்கி இருக்க வேண்டும், இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவர் தனிப்பட்ட முறையில் எனக்கு இன்றைக்கும் கூட ஒரு நல்ல நண்பராக இருக்கக்கூடியவர் தான் தினகரன்.
அது யாரா இருக்கும்? அது யாரா இருக்கும்?
ஆனால் இப்போ நடக்குதுன்னு சொன்னால் நாம் இன்றைக்கி அவரோட அறிக்கை வந்த உடனேயே யாரையும் இப்போ ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், நாள் இருக்குது, யார் என்னங்கிறத தெரிந்து கொண்டு அதன்படி நடக்கும்.
இதுக்கு மத்தியில நேற்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு.
கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் உள்ளே வரணும் அப்படின்னுக்கா அதுக்கு 10 days ஒரு டெட்லைன் கொடுத்துருக்கிறார். இதில் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, அவங்க கட்சியிலேருந்து பிரியலை, கட்சியினுடைய பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள். அது கட்சி எடுத்த முடிவு 2017 செப்டம்பர் 12ஆம் தேதி. அந்த நீக்கத்தின் போதும் செங்கோட்டை அந்த கட்சியில இருந்தார். அப்போ அமைதியாக இருந்தார், அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட 2017லேருந்து இப்போ வரைக்கும் 8 ஆண்டு காலம் ஒரு நீடித்த மௌனம். அதை பற்றி எதுவுமே இந்த அளவுக்கு பெருசாக பேசினதே இல்லை. இப்போ திடீர்னு அவர் வந்து வெளியில இருக்கிறவங்களாம் உள்ள சேர்க்கணும் அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாமல் 8 ஆண்டு காலமாக, 8 ஆண்டுக்கு முன்னால் இருந்து வெளியேற்றப்பட்டு 8 ஆண்டு காலமாக வெளியில் இருக்கிறவர்களை 10 நாட்கள்ல உள்ள சேர்க்கணும்னு ஒரு டெட்லைனும் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறார்.
என்ன சொன்னேன்,
இந்த என்டையர் எபிசோட நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் கூறிய கருத்துக்கள் பல. நீங்கள் அந்த கருத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சரின்னு கூட பேச முடியும். ஆனால் இது அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம். ஏடிஎம்கேடைய தலைமை தான் இதில் வந்து எந்த மாதிரியாக நாம் நடவடிக்கை எடுக்கணும். அது இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா with all proof and evidences சொல்ல முடியும். இந்தியாவிலேயே நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட்டுன்னா பஞ்சாப்னு இருந்தது. இன்றைக்கி நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் அப்படின்னு சொன்னோம்னா அது தமிழ்நாடு தான். அது மாத்திரம் இல்லை, ஒரு டிசைனோட தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் நலன், இன்னும் சொல்லப்போனால் எதிர்கால தமிழ்நாட்டின் நலனே ஆபத்தில் இருக்குது இப்போ. காரணம் என்ன? இந்த நார்கட்டிக் பெரிய அளவில் 1000 கோடி 2000 கோடி ஸ்மகிள் பண்ணுறது ஜாஃபர் சாதிக் மாதிரி ஆட்கள் இருக்கலாம். ஆனால் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் தமிழ்நாட்டில், நான் இது ஏற்கனவே கூட இதை பற்றி பேசியிருக்கேன். இதுதான் இந்த தேர்தலில் பிரதானமாக நாம் மக்கள் முன்னாடி வைக்கக்கூடிய கருத்தாகவும் இருக்கும். என்னன்னு சொன்னால் வந்து சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு முன்னாடி பொட்டலம் வைக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு நம்ம குழந்தை பேக்கை நாம் குழந்தைக்கு தெரியாமல் சர்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை பெரியவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம், எதுக்கு டார்கெட் பண்ணுறாங்க, எதுக்கு அந்த ஸ்கூல், அந்த ஏரியா? இந்த நார்காட்டிக் டிஸ்ட்ரிபியூஷன் ஏரியாஸை நீங்கள் பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு IAS officer, IPS officer, government officers, doctors, engineers, architect, auditors, இந்த மாதிரியா தி எலைட் ஆஃப் தமிழ்நாடு, அவங்க குழந்தைய பூரா நீங்கள் வந்து போதையில் படுக்க வச்சிருங்க, முடக்கிடுங்க. திட்டம் போட்டு தமிழ் சமுதாயத்தை, தமிழுக்காக பேசுறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லையுமே. கடந்த 4.5 வருஷமா மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நிர்வாகத்தில் ஏதாவது கண்ட்ரோல் இருக்கு? திட்டமிட்ட ரீதியில் தமிழ் சமுதாயம் அழிக்கப்படுகிறது. நம்ம கண்ணு முன்னாடி இளைஞர்கள் அவன் வந்து போதைக்கு ஆட்பட்டு முடங்கி கொண்டு இருக்கான். இதை பார்க்கறதுக்கு இல்லைன்னா அவர் முதலமைச்சர் எதுக்காக? அதனால ஒரு கால் இந்த அரசாங்கத்தை தோக்கடிக்கக்கூடாது, இதை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்னு. இதே நார்காட்டிக் குரூப்பே ஒர்க் பண்ணுதோ I don't know. ஆனால் இவ்வளவு சந்தேகங்கள் வருது. காரணம், நான் with full responsibility I am telling, இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தொடர்கின்ற ஒரு ஒரு நாளும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தொடர்ந்த ஒரு ஒரு நாளும் திட்டமிட்ட ரீதியில் தமிழ் சமுதாயம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தினங்கள் அப்படின்னு நாம.
ஆனா டிஎம்கே அரசை தொடர செய்யக்கூடிய முயற்சியில இன்னைக்கு டிடிவி தினகரனும் செங்கோட்டையன் ஈடுபட்டு வருகிறார்களோன்னு ஒரு சந்தேகம் ஏற்படுதே சார்.
நான் என்ன சொல்றேன்,
இப்போ நேற்றைக்கு செங்கோட்டையன் அதிமுக டார்கெட் பண்ணி இவ்வளவு பேசியிருக்காரு. இன்றைக்கு டிடிவி தினகரன் பிஜேபியை டார்கெட் பண்ணி பேசுறாரு. ரொம்ப தெளிவா ஒரு பிளான்டு டிராமா மாதிரி இருக்கு, இருமுனை தாக்குதல் மாதிரி, ஏதோ முறை வச்சுக்கிட்டு பண்ற மாதிரி இருக்கு.
நான் இது ரெண்டும் இல்லை, இது ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருக்கா இல்லையா எதிர்காலம் தான் சொல்லணும்.
அப்படின்னா இது என்னது?
அதுவும் குறுகிய எதிர்காலத்தில் புரியுது.
இவங்க ரெண்டு பேருமே முன்னாள் அதிமுக காரங்க தான்.
இன்னும் கூட இப்போ செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கும் அதிமுக தான், பொறுப்புலேருந்து எடுத்திருக்கலாம்.
ஆனா இப்ப பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டு இருக்கிறார்.
இல்லை, பொறுப்புலேருந்து எடுத்தாலும் அதிமுக காரர் தானே என்ன.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்த தகவல், மாவட்ட செயலர் பொறுப்பிலிருந்து அமைப்பு செயலர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார்.
அதனால நான் என்ன சொல்றேன், எல்லாருமே கொஞ்சம் பொறுப்போடு புரிந்து கொண்டு இந்த தீய அரசு திமுக அரசு தொடருவதற்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரும் செயல்பட வேண்டாம் என்பது as a friend of all நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு மேலே இதை இப்போ நீட்டிக்க முடியாது என்னால்.
இது ரைட்டு இல்ல. அதிமுகவுக்குள்ள ஒற்றுமை வரணும்னு வலியுறுத்திக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இப்ப என்டிஏவுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. இப்ப பாருங்க ஒரு விஷயம், ஓபிஎஸ் என்டிஏல இருந்து வெளியில வரேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்ப டிடிவி தினகரன் என்டிஏ விட்டு வெளியில வரேன்னு தன்னிச்சையா அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போ ரெண்டு பர்சனாலிட்டிஸ் இப்ப இல்லை. நான் ரெண்டு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ்ன்னு சொல்ல, ரெண்டு பர்சனாலிட்டிஸ் மட்டும்தான் சொல்றேன். அதே போல இப்போ என்டிஏவுடைய ரொம்ப முக்கியமான காம்போனன்ட் பார்ட்னர் ஏடிஎம்கேய செங்கோட்டையன் டார்கெட் பண்றார். இத்தனைக்கு அவர் அதிமுக சேர்ந்தவர். 8 ஆண்டுகளா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தா திடீர்னு டார்கெட் பண்றார்.
நான்
அப்படின்னா அதே போல இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள சண்டை, தந்தை மகனுக்கு இடையில. அன்புமணி ராமதாஸ் உங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்காரு, அவர் வேற என்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு. அதே போல தேமுதிக இன்னும் தன் முடிவை சொல்லல. டோட்டலா ஒரு பர்செப்ஷன் என்டிஏவை கலகலத்து கொண்டு இருக்கிறது. அது இப்படி ஒரு பார்வை எல்லாருக்கும் சாமானிய மனிதனுக்கு ஏற்படுமா இல்லையா?
இதுக்கு இல்லை ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு நான் ஒரு உதாரணத்தோடு என்னோட இந்த மாதிரியான விஷயங்கள் எதில் போய் முடியலாம் அப்படிங்கிறத மாத்திரம் நான் சொல்லிட்டு இந்த விஷயத்தை இதுக்கு மேலே நீட்டிக்க விரும்பலை. அதாவது கர்நாடகாவில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. திரு ராமகிருஷ்ண ஹெகடே அவர்கள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வர்றார்.
ம்
அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு 44 எம்எல்ஏக்கள் ஜெயிக்குது.
ம்
அப்ப நாம காங்கிரஸ் வரக்கூடாதுங்கிறதுனால திரு ராமகிருஷ்ண ஹெகடே அவர்களை ஆதரித்தோம்.
ம்
ஆனால் ஒரு வருஷ காலத்துக்கு அப்புறம் ஹெகடேயுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மக்கள்கிட்ட ஒரு அப்ரிசியேஷன் வந்ததுங்கிறதுனால அவர் பிஜேபியை தவிர்த்து விட்டு சட்டமன்றத்தை கலைச்சிட்டு தேர்தலுக்கு போனார். ஒஸ்ட் சஃபரர் பிஜேபி தான். காரணம் என்ன? அவர் ராமகிருஷ்ண ஹெகடேயோட சர்க்கார் வரட்டும் அப்படிங்கிறதுனால நினைச்ச every political party has got a neutral vote bank. அதுல அந்த நியூட்ரல் ஓட் பேங்க்ஸ் மக்களோட குட்வில்னால அதிகமா பெனிஃபிஷியரியா இருந்தது பிஜேபி. 44 எம்எல்ஏ ஜெயிச்சோம். ஆனா ஹெகடே அவர்கள் திருப்பி வரணும்னு நினைச்சு மக்கள் அவர்களுக்குள்ள கூட்டணி போட்டார்கள். பிஜேபிக்கு 44 நாளா போச்சு. எங்களோட அனுபவத்தை வச்சே பக்கத்து மாநிலத்தை நடந்ததை சொல்றேன். இந்த அரசாங்கத்திற்கு எதிராக, ஸ்டாலின் அரசுக்கு எதிராக மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்தி, கோபம் இருக்கு. ஒரு கால் தலைவர்கள் கூட்டணியில உள்ள வரலன்னா மக்கள் அவர்களே அதிமுக பிஜேபி கூட்டணியை பெரும்பான்மையாக்கி விடுவார்கள்.
ஓ
எப்படி பிஜேபியை நான் எங்க கட்சி அனுபவத்தை சொல்றேன், நாங்க 44லேருந்து 4 ஆயிட்டோம். அந்த மாதிரி நிலைமை தான் அதர் நான் என்டிஏ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு நடக்கும். இந்த
ஸோ உங்களுடைய மெசேஜ், தலைவர்கள் இணையாவிட்டாலும் மக்கள் இணைவார்கள்.
மக்கள் இணைவார்கள். காரணம், மக்கள் இந்த அரசுக்கு எதிராக மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார். அன்னைக்கு பாசிட்டிவ் இது Ramakrishna Hegde should come again மக்கள் நினைச்சாங்க. அதனால நமக்கு இருந்த நியூட்ரல் ஓட்ஸ், பேசிக் ஒர்க்கர்ஸ் ஓட்டு போட்டாங்க, வேலை பார்த்தாங்க. பட் நமக்கு இருந்த நியூட்ரல் ஓட் ஷேர் பெரிய அளவில் it migrated to Hegde. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ உருவாகும். ஏன்னா அது எத்தனை கட்சி வேணா திமுக கூட்டணியில் இருக்கட்டும், இல்லை எத்தனை பேர் வேணா வெளியில போகட்டும், அதை பற்றி இல்லை. அது மக்கள் விரோத அடுத்த தலைமுறையை அழிக்கின்ற ஒரு ஆட்சி. இதை மக்கள் புரிஞ்சிருக்காங்க. அதனால என்டிஏக்கு தான் மக்கள் வாக்களிப்பார்.
ஸோ சார், உங்களுடைய அடுத்தடுத்த பணிகளுக்கு மத்தியில் ஸ்டூடியோவுக்கு நேரடியாக வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நேர்காணலை வழங்கி இருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.